ஸ்ரீ குருபியோ நமஹா. நல்ல நம்பிக்கையின்றி நல்ல அறிவு உண்டாகாது. நல்ல அறிவின்றி நல்ல ஒழுக்கம் உண்டாகாது. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோஸ்பாத்திகா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவிலிருந்து வந்துள்ளேன். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு அறியாமையை அகற்றி அறிவை தேடு. அறிவு என்பது படிப்பதால் வரக்கூடிய படிப்பறிவை மட்டும் சார்ந்தது அல்ல. நமக்கு கிடைக்கின்ற அனுபவத்தையும் நாம் சூழ்நிலையையும் வைத்து எதிர்காலத்தில் கையாண்டு நமக்கும் பிறருக்கும் பயன்படும் வகையில் சிந்தித்து செயல் ஆற்றுவதே அறிவு. ஆனால் அறியாமை ஓர் செய்தியையோ செயலையோ அறிவதற்கு விருப்பமில்லாமல் அதற்கான முயற்சி செய்யாமல் இருப்பதே. ஒருவன் ஓர் தகவலை அறியாதவரை அதை பற்றின தவறான கருத்துகளையே கொண்டிருப்பான். ஆம், ஆனால் ஒரு முறை அதை பற்றி தெரிந்து கொண்டால் அவனது கருத்து மாறும். அறியாமை என்பது ஓர் மாயை மட்டுமே. நம் தமிழ் புலவர்கள் ஔவையார், பாரதியார், திருவள்ளுவர், கம்பர் மற்றும் பலர் அறியாமையை ஓர் எதிர்மறை அம்சமாக கருதுகிறார்கள். நாலடியாரில் அறியாமையை ஓர் விலங்குக்கு சமம் என்றும் இது ஓர் மனிதனை மிருக நிலைக்கு கொண்டு செல்லும் என்றும் கூறப்படுகிறது. மற்றும் திருவள்ளுவர் அறியாமையை ஓர் துன்பம் என்றும் இதை நீக்க அறிவு மிக அவசியம் என்றும் அதிகாரம் 84 பேதைமை என்ற அதிகாரத்தில் ஒருவனின் வாழ்வில் அறியாமை என்ன தீமைகளை விளைவிக்கும் என்று பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல் என்ற குறள் மூலமும் அதிகாரம் 43 அறிவுடைமை என்ற தலைப்பில் அறிவின் சிறப்பையும் அதன் மேன்மைகளையும் எடுத்துரைக்கின்றார். அறிவு ஒருவனின் வாழ்க்கையை மேம்படுத்துகிறது என்பதை ஆள்வினை உடைமை என்ற அதிகாரத்தில் பொறியின்மை யாருக்கும் பழி அன்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. இக்குறள் நம் உடல் உறுப்புகள் செயலற்று இருப்பது குறை ஆகாது. நாம் அறிய வேண்டியதை அறிவதற்கு விருப்பமில்லாமல் அதற்கான முயற்சி செய்யாமல் இருப்பதே குறை என்கிறார் திருவள்ளுவர். ஆக ஞானம், கல்வி மற்றும் சிறிது விழிப்புணர்வோடு நாம் முயற்சியையும் கொண்டு அறியாமை என்னும் மாய இருளை விலக்கி நம் அறிவை மேலும் வளர்த்து நல்வழியில் நடப்போம். நன்றி.